வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடக்கு குஜராத் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 3 நாட்களாக கொட்டி தீர்த்து வருகிறது. வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி வருகிறது குஜராத் பகுதிக்கு. இது முற்றிலுமாக விலகுவதற்கு 31ஆம் தேதி ஆகிவிடும். இன்றைக்கு தேதி 27. இன்னும் 4 நாட்களுக்கு இந்த வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து குஜராத் பகுதிகளுக்கு கொடுக்கும் வகையில் இந்த வானிலை அங்கேயே அந்த வானிலை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே இடத்தில் நீடிக்கும். மெல்ல 31ஆம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலில் இறங்கி பாகிஸ்தான் கரையோரம் வழியாக அது பாகிஸ்தான் கரையோரத்திற்கு 31ஆம் தேதி சென்றாலும் குஜராத்திற்கு மழைப்பொழிவை இரு காற்று இணைவை குஜராத்தில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு ஒருபுறம் இருக்க, இது விலகுவதற்கு முன்பாகவே ஏற்கனவே உருவான காற்றழுத்த தாழ்வு, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு சற்று செயலிழந்து இமயமலை ஒட்டிய, நேபாளத்தை ஒட்டிய, உத்தரப்பிரதேசத்தை ஒட்டிய பகுதியில், உத்தரப்பிரதேசம் மற்றும் நேபாளம் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடிக்கிறது. இது ரெண்டாவது நிகழ்வு. மூன்றாவது நிகழ்வு, வங்கக்கடலிலே வரக்கூடிய 28ஆம் தேதி நாளை வளிமண்டல சுழற்சியாக உருவாகி 29ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி 30, 31ஆம் தேதி மண்டலமாகி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி வரைக்கும் இது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதியில் நிலை கொள்ளும். இதன் காரணமாக தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு, பிற மாநிலங்களுக்கு எப்படி மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இன்றைக்கே மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும் என்று அறிவிக்கப்பட்டபடி இன்றையே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதற்கு மேற்கு புறம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தருமபுரி மற்றும் தொப்பூர் இடைப்பட்ட பகுதியில் தருமபுரியை ஒட்டிய பகுதி நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி நகரும். மேலும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு, அதாவது கல்வராயன் மலைப்பகுதி மழை உருவாக்கி இருக்கிறது. அதே போல ஆந்திர பகுதியில் குப்பம் வரைக்கும், குடியாத்தம் வரைக்கும் கூட ஆங்காங்கே மழைப்பொழிவு உருவாகி இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களோட ஒரு சில இடங்களில் தூறல் மழைப்பொழிவு காணப்பட்டது. தென் மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே மழைப்பொழிவு. தற்பொழுது தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட கரியமங்கலம் பகுதிக்கும் ஊத்தங்கரைக்கும் இடைப்பட்ட பகுதியிலே மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து கிழக்கு நோக்கி முன்னேறி மேக உற்பத்தியை கிழக்கு நோக்கி அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, ஊத்தங்கரை மற்றும் ஆத்தூர், சின்னசேலம் மற்றும் தலைவாசல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டி பகுதிகளுக்கு கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து ஏற்கனவே பரங்கிப்பேட்டையில் மாலை ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம், சிதம்பரம், பிச்சாவரம், பரங்கிப்பேட்டை பகுதிக்கு. மேலும் இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அது கிழக்கு நோக்கி நகர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்திற்கு இன்றைக்கு நள்ளிரவிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட மழை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரப்பில் அதிகரித்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். உங்களுக்கு உறுதியாக பெய்யும் என்று சொல்லவே முடியாது. பெய்யும் இடத்துல சற்று கனமாக இருக்கலாம், மிதமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலான பகுதிகளை ஒதுக்கி கொண்டே இருக்கும். அருகருகே ஒதுக்கும், அருகருகே லேசாக பெய்யும், அருகருகே மிதமாக பெய்யும், அருகருகே சற்று கனமாக பெய்யும். ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவுக்கும் வாய்ப்புண்டு. 5-8 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. அது அப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும்னு ஏற்கனவே காலை அறிக்கையில் நாம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். இந்த வானிலை அமைப்பு 28ஆம் தேதி உருவாகக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு காரணமாக வடமேற்கு காற்று தமிழ்நாடு, வடமேற்கு வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி சென்று ஒடிசா கடலோரத்தை நோக்கி பயணிக்கும் என்பதனால கண்டிப்பாக வெப்பசலன இடிமழை பொழிவு 28, 29, 30, 31 தேதிகளில் கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும். செப்டம்பர் 1, 2, 3ஆம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். எல்லாமே மாலை இரவு இடிமழை பொழிவு தான். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும், பரவலாக இருக்காது. காற்று பகுதிக்கு கண்டிப்பாக இந்த மழை தராது, ஆனால் கணவாய் பகுதிகளுக்கு தரும். அப்பாஜி கவுண்டர்பதியில் இன்றைக்கு ஒரு நாள் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அப்பாஜி கவுண்டர்பதி, பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அந்த மழைப்பொழிவு அப்படியே மதியம் வரைக்கும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு கொடுத்த மொத்த மழை 2 சென்டிமீட்டர். அந்த மழைப்பொழிவு கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம், செட்டிப்பாளையம் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு கொடுத்தது. செட்டிப்பாளையத்துக்கெல்லாம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக மாறியது. அந்த மழைப்பொழிவு ஈச்சனாரி பகுதிகளுக்கு கூட தூறல் நேற்று இரவு கொடுத்தது, அதிகாலையில் கொடுத்தது. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை ஒரு தூறலை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு பகுதிக்கு லேசான மழை, நனைக்கும் மழைப்பொழிவை அதிகாலையில் கொடுக்கும். கண்டிப்பா நாளை அதிகாலை, காலை, நாளை மதியத்துக்குள்ள ஒரு சில முறை விட்டு விட்டு அவ்வப்பொழுது அப்பாஜி கவுண்டர்பதி, வாளையாறு, நவக்கரை இந்த பகுதியில் ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதுதான் கிணத்துக்கடவு மற்றும் செட்டிப்பாளையம், பகுதிகள் கொடுக்கும். அது ஈச்சனாரிக்கும் தூறலை கொடுக்கலாம். இதுதான் இப்பொழுதைய அந்த இடத்துல வானிலை. மேலும் இப்படி படிப்படியாக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாளை 28, 29, 30, 31 கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் நீலகிரி வால்பாறை பகுதியில் கொஞ்சம் கூடும். வால்பாறை பகுதிக்கு கண்டிப்பாக கூடும். நீலகிரியில் அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீலகிரியோட மேற்கு பகுதி கூடலூர், பந்தலூர், பைக்காரா, நடுவட்டம் இந்த பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க இருக்கிறது. காற்றுடன் மழை இருக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா வங்கக்கடலில் நிகழ்வு உருவானாலே மேற்கு காற்றோட வேகம் கூடும். காற்று எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நேர் மேற்கிருந்து வராது, சற்று மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து வரும். மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து, மேற்கு தான் பெரும்பாலும் மேற்கு, சற்று மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து உள்ளே நுழையும். சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வடமேற்கு திசையிலிருந்து வரும், வந்து அப்படியே வங்கக்கடல் நோக்கி போகும். எல்லாமே இந்த மாத இறுதியில் கொஞ்சம் பரப்பில் அதிகரித்த மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் மழை வரும்னு சொல்லிட்டு ஏதாவது முடிவு எடுத்துறீங்க. திடீர்னு போய் ஒருத்தர் மரக்கணம் நட்டு வச்சிருக்காரு. இப்போ மழை பெய்யுமா மழை பெய்யுமா மழை பெய்யுமா, கருகிறது கருகுகிறதுன்னு நல்லா சொல்கிறது புரியுங்க. ஆங்காங்கே தான் பொழியும், உங்களுக்கு உறுதியாக பெய்யும்னு நம்பக்கூடாது. இன்றைக்கு மழை பெய்யணும், இது வரைக்கும் பட்டியலே இல்லை. இப்போ இன்றையிலேருந்து பட்டியலில் வரும்னா வந்துருச்சு. இன்றைக்கு காலையிலே கொஞ்சம் அறிவிச்சா இன்னை விட நாளை கொஞ்சம் கூடுதல் பிறப்பு, அப்படியே படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். மாத இறுதியில் நல்ல மழை இருக்குது, அடுத்த மாதத்துலேயும் இருக்குது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஏதாவது ஒரு இடத்த ஒதுக்கிட்டே இருக்கும், அந்த இடத்துல அது ஒரு நாள் பெய்யும். புரியுதுங்களா? வரக்கூடியது வெப்ப காற்றாக இருந்தால் குளிர்ந்த இடத்துல தான் மழை பெய்யும். வரக்கூடியது குளிர்ந்த காற்றாக இருந்தால் வெப்பமான பகுதியில் தான் மழை பெய்யும். ஆக அமைப்பை பொறுத்து இருக்கிறது. இப்போது வடமேற்கிலிருந்து வந்தால் அது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று குளிர்ந்த இடத்துல தான் மழை பெய்யும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்ந்த காற்றாக இருந்தால் வெப்பமான பகுதியில் மழை பெய்யும். இது ஒவ்வொரு நாளைக்கும் வெவ்வேறு மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். ஆனால் அனைவருக்கும் கிடையாது, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 8ஆம் தேதிக்கு மேலே உருவாகக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்னும் அதை நம்ம உறுதிப்படுத்தலை. கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம் தான் செப்டம்பர் என்றாலே அது ஆந்திர பிரதேசத்திற்கு மழை தரும் அமைப்பாகத்தான் இருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். வட மாநிலங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கும். கண்டிப்பாக செப்டம்பர் 2வது மற்றும் 3வது 4வது வாரத்தில், அதாவது புரட்டாசியில், கண்டிப்பாக புரட்டாசிலேயாவது நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி எல்லாம் கொடுக்கும். தமிழ்நாட்டுக்கு வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவுக்கு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். தமிழ்நாடு மட்டும் தென்மேற்கு பருவமழை பெறாது. மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் பகுதிகளுக்கு மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை. பிற பகுதிகளுக்கு வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக இருக்கும். அது புரட்டாசியில் நல்ல மழை இருக்குது. புரட்டாசி பின்பகுதி, அதாவது அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் நல்ல மழை இருக்குது. மூன்றாவது வாரத்தில் இருக்கிற மூன்றாவது வாரத்தின் நிறைவில் நான்காவது வார தொடக்கத்தில் அக்டோபர் 23 தான் வடகிழக்கு பருவமழை தொடங்குது. வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியாச்சு, மிகச்சிறப்பான மழை ப்ளஸ் ப்ளஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க, கண்டிப்பாக மாற்றம் இல்லை. வடகடலோரத்திற்கு முதல் நிகழ்வு நல்ல மழை தரும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லா மாவட்டத்துக்கும் தரும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டம் தரும். ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் கொட்டிடாது. ஒரு முதல் நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு, அடுத்த நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் என்ற மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் போது அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் என்ற அளவிலே நிறைவடைந்திருக்கும். கடலோரம் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.